கவிபாரதி மாப்பிள்ளை பாடுகிறார்.
செய்யார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னா.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
மடதங்கோ படாகன்னே நாம் செய்யார் பச்சிகளாரம்மா பறவைகளாம் பறவைகளாம் பறந்து வந்து தினையில் விழுகுதம்மா.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
லலலலல்லா லாலே லல்லா. ஆம் செய்யார் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறவோ மணிப்புறவோ இன்பமோடங்கு நிறை கொய்யுதம்மா.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அமரகண்ணே பாடி வாடா. ஆம் செய்யார் மாட புறா ரெண்டு மயில் கோயில்கள் மயில் கோயில்கள் மதனகவி வந்து பாடுதங்கே.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
லலலலல்லா லாலே லல்லா. ஆம் செய்யார் கோய புறா ரெண்டு கொக்குகளும் குயில் மயிலும் கோடியிலே தினையை கொய்யுதம்மா.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அமடதங்கோ அப்படி சொல்லு. ஆம் செய்யார் கண்ணங்கரு ரெண்டு காக்கைகளு காக்கைகளு கணக்கணுவாய் கதிரில் விழுகுதடி.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
அடடடடா அமடகண்ணே. ஆம் செய்யார் வாருங்கடி எந்தன் தோழி மரே அதோழி மரே மரகுதினு நம காவலும் போவோம்.
தத்தினந்தைதை தாதோம் தைதை தாம் செய்தார் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
லலலல்லா லாலே லல்லா. ஆம் செய்யார் வாருங்கடி எந்தன் செடிகளா செடிகளா செந்தினைக்கு நம காவலும் போவோம்.
ரத்தினம் தைதை தோம் தைதை.
தன்னே
ஆஹா, தினை புணத்தை நன்கு காப்பதற்கு காப்பதற்கு அனுப்பும் அம்மா வள்ளியை வயலுக்கு.
தத்தினம் தைதை ததோம் தைதை. ஆந்தையார் அண்ணமார்கள் அங்கே எட்டதினே எட்டதினே அருந்தினைக்கு நம காவல் போவோம்.
அடடடடா ஓஹோ. ஆஹா, கிளி கூட்டம் எங்கே மோதுதம்மா மோதுதம்மா, கணு கணுவா எங்கே பொடிக்குதம்மா.
அடடடடா அமடகண்ணே. அம்சையார் குரகரோடி எங்கே வீசியதினே வீசியதினே குருந்தினைக்கு நமக்கு போவோம்.
அடடடடா ஓஹோ. ஆஹா, தினை புணத்தை நன்கு காப்பதற்கு காப்பதற்கு அனுப்புமம்மா வள்ளியை வயலுக்கு.
அமடகண்ணே அப்படி சொல்லு. ஆந்தையார் தங்கத்திலே ஒரு கவனெடுத்து கவனெடுத்து சமீரத்தால் நம கொண்டு உருட்டி.
அடடடடா டொடொடொடோ. ஆஹா, கருங்காகம் கூட்டமெல்லாம் கூட்டமெல்லாம் கணு கனவாய் கொண்டு செல்லுதம்மா.
அடடடடா அமடகண்ணே. ஆந்தையர் மன்னாரே அந்த மயிலினங்க மயிலினங்க மாடியிலே வந்து கூடுதம்மா.
ஆஹா ஓஹோ. ஆஹா, தன்னனே நனனே நனே நன்னா நானே நன்னா நானே நனே நானே நன்னா.
அததை அதோம் தைதை. ஆந்தையர் லலே லலே லலலா லாலே லலா லாலே லலா லாலே லலலே லாலே லலா.
அடடடடா அலலலலா. ஆஹா, தன்னே நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நனே நானே நன்னா.
அடடடடா அமடகண்ணே. தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை இல்லை.
இதில் என்ன சிறப்புனாங்க, மேலே ஆடுற அனைத்து மகளிர் மற்றும் அவங்க குழந்தைகள் அனைவரும் நமது அறக்கட்டளை உறுப்பினர்கள் மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெடியாக்கி நான்.
அடுத்ததாக இந்த வள்ளிக்கும்மி ஆட்டத்திற்கு விக்னேஷ் வள்ளிக்கும்மி ஆட்டத்திற்கு சிறப்பாக ஒருங்கிணைப்பு பண்ணி கொடுத்த ஆர்கனைசர் மேனாவுக்காருக்கு ஒரு பழத்தை கைதட்டு கொடுங்க. நம்ம அறக்கட்டளை பெண்ணு ஒரு வாரத்தில் இதை வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவர்களுக்கு கௌரவிக்குமாறு சந்தியா குமரேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
இதில் என்னன்னாங்க,
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
சின்ன சடமலை சிந்துஜா அவர்கள் பெருஞ்சலங்கி ஆட்டம் அனைவருக்கும் சொல்லி கொடுத்து ஆட வச்சுட்டாங்க. அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
பொதுவாக எம் தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
இப்போது மேனகா ஜெயக்குமார் அவர்களுக்கு சந்தியா குமரேசன் அவர்கள் பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்குவார்கள்.
உண்மையே சொல்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
இப்போது காரணக்கும்மி.
கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி. பார்னில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் போற்றி. ஆடினோர்க்கும் வாளீர், பாடினோர்க்கும் வாளீர், பார்த்தோர்க்கும் வாளீர், கேட்டோர்க்கும் வாளீர். அருள்மிகு பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.